யாழ்ப்பாணத்தில் தீவிரவாத மத பிரசாரத்தில் ஈடுபட்ட பதினைந்து இந்தியர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்ச்சியாக பதிமூன்று பேர் நாடு கடத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யாழ்ப்பாணத்திலிருந்து விடுதலை புலிகளால் கலைக்கப்பட்டவர், அங்கிருந்து விரட்டப்பட்டவர் என்று ஞானசார தேரர் அவர்கள் பரபரப்பு கருத்தொன்றினை வெளியிட்டிருக்கின்றார். மற்றொரு செய்தியாக, கம்பகா அக்கரவிட்ட எனப்படுகின்ற பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக மேலும் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கணேமுல்ல சஞ்சீவவின் ஆதரவாளர்களால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர யாழ்ப்பாணத்தில் மாணவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக போதைப்பொருள் தயாரித்த இடத்தினை யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினர் அதிரடியாக முற்றுகையிட்டிருக்கின்றார்கள். இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். இந்த நான்கு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதனூடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளும் நோட்டிபிகேஷனாக உங்களை வந்தடையும். உடனுக்குடன் நீங்கள் அதனை பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணத்தில் பதினைந்து இந்தியர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளிலே தங்கியிருந்து தீவிரவாத மத பிரசாரத்தில் ஈடுபட்டு வந்த பதினைந்து இந்தியர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் இரண்டு பேர் தீவிரவாத மத பிரசாரத்தில் ஈடுபட தயாராக இருந்ததாகவும் அதனை அறிந்து கொண்ட இந்து அமைப்பு ஒன்று அதற்கு எதிராக போராட்டம் மேற்கொள்ள தயாராக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் தான் குடிவரவு குடியகல்வு புலனாய்வு பிரிவினர் உடனடியாக அந்த இருவரையும் கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இருவரும் யாழ்ப்பாணத்தில் மர கொட்டகை ஒன்று அமைத்து அங்கே மர வேலைகளில் ஈடுபட்டதாக, அதாவது சிற்ப வேலைகளில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் அவர்கள் இருவரையும் கைது செய்து விசாரணைகள் மேற்கொண்டதோடு இவர்களுடன் தங்கியிருந்து குறித்த மரக்கொட்டகையில் மர வேலைகளில் ஈடுபட்டு வந்த மேலும் எட்டு பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான பின்னணியில் இரண்டாம் கட்டமாக கைது செய்யப்பட்ட அந்த எட்டு பேரையும் யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தின் ஊடாக நாடு கடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் பல உணவகங்களில் கடமையாற்றி வந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களும் பலாலி விமான நிலையம் ஊடாக நாடு கடத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் முதல் கைது செய்யப்பட்ட குறித்த இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக அவர்களை இந்தியா சென்னைக்கு நாடு கடத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த பதினைந்து பேரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக இலவச சுற்றுலா விசாவினை பெற்று இலங்கைக்குள் வந்ததாகவும் இந்த நிலையில் தான் தீவிரவாத மத பிரசாரத்தில் யாழில் ஈடுபட்டு வந்ததாகவும் தொடர்ந்து ஈடுபட தயாராக இருந்ததாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னணியில் தான் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு நாடு கடத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
மற்றொரு செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி விடுதலை புலிகளால் விரட்டி அடிக்கப்பட்ட ஒருவர் என்று பொது பலசேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இது தொடர்பாக பேசியிருந்தார். அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகள் தொடர்பாக எனக்கு தெரியும், அது தொடர்பாக நான் ஜனாதிபதியிடமும் பாதுகாப்பு தரப்பிடமும் கூறுவேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான நிலையில்தான் அவர் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் மேலும் பல தகவல்களை தெரிவித்திருக்கின்றார். அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் நான்கு சூத்திரதாரிகள் இருப்பதாகவும் அவர்கள் நால்வரையும் எனக்கு தெரியும் என்றும் அவர்கள் சுதந்திரமாக தற்பொழுது நடமாடி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது தவிர அந்த நான்கு பேரில் ஒருவர் தான் பிரதான சூத்திரதாரி என்றும் அவர் யாழ்ப்பாணத்தில் இருந்ததாகவும் இவ்வாறு புலிகளின் கட்டுப்பாட்டில் அவர் இருந்தபோது புலிகள் அமைப்பு இவர் புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் வழங்குகின்ற ஒரு புலனாய்வாளர் என்று அறிந்து கொண்டு, அதாவது அரசாங்கத்துக்கு தகவல் வழங்குகின்ற ஒரு புலனாய்வாளர் என்று புலிகள் அறிந்து கொண்டு அவரை அங்கிருந்து விரட்டி அடித்ததாக கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அவர் இவ்வாறு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பின்னணியில் செயற்பட்டதாக கூறப்படுகின்றது. இவர்தான் சஹ்ரானுக்கும் பயிற்சி அளித்ததாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதிக்கும் பாதுகாப்பு தரப்பினருக்கும் தகவல் வழங்க நான் தயாராக இருப்பதாக அவர் மீண்டும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை தாண்டி முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அண்மையிலே சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் வழங்கியிருந்தார். அல் ஜசீரா எனப்படுகின்ற ஊடகத்திற்கு நேர்காணல் வழங்கிய நிலையில் அந்த நேர்காணல் சில தினங்களுக்கு முன்னர் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதிலே முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவிடம் பல கேள்விகள் கேட்கப்பட்டது. முக்கியமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது. அதனை தாண்டி அந்த நேர்காணலில் ரணில் நிலை தடுமாறி இருந்தார். ரணில் மீது ஒரு பிம்பம் இருந்தது. புத்திசாலியான ஒரு தலைவர், அரசியல் ரீதியாக அனுபவம் கொண்ட ஒரு தலைவர் என்றெல்லாம் கூறப்பட்டது. ஆனால் அனைத்துமே ஒரே நாளில் ஒரு மணித்தியால நேர்காணலில் உடைந்து போனது. அதனைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இங்கு வந்து பௌத்த மதத்தினரை தூண்டுகின்ற வகையில் கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது நான் இரண்டு மணித்தியாலங்கள் அந்த நேர்காணலில் வழங்கியிருந்தேன், ஆனால் அவர்கள் ஒரு மணித்தியாலம் தான் ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள். முழுமையாக ஒளிபரப்பு செய்திருந்தால் நிலைமை வேறு மாதிரி இருந்திருக்கும். இங்கிருக்கின்ற பௌத்த மகாநாயக்க தேரர்களுக்கு பிறகுதான் இங்கிருக்கின்ற ஆயர்கள் பேராயர்கள் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் அதனை ஒளிபரப்பு செய்யவில்லை என்று, அது தவிர புலிகள் அமைப்பினை சேர்ந்த பலரும் அங்கு இருந்தார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். சிங்கள பேரினவாதத்தை தூண்டி இந்த சர்ச்சையிலிருந்து தான் தப்பிக்கும் விதமாக தனது கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்ளும் முகமாக அவர் இவ்வாறான கருத்தை தெரிவித்திருந்தார். அதே சந்தர்ப்பத்தில் தான் ஞானசார தேரரும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவலை வெளிப்படுத்தியிருந்தார். ஆகவே இதன் பின்னணியில் திட்டமிட்டு அந்த ரணில் தொடர்பான பேச்சுக்களை மூடி மறைப்பதற்காக வேறொரு பரபரப்பை கிளப்ப வேண்டும் என்பதற்காக ஞானசார தேரர் இவ்வாறான கருத்தை சொன்னாரா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. எனவே அனுர அரசு இது தொடர்பாக ஞானசார தேரரை அழைத்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக கம்பகாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கடந்த எட்டாம் தேதி கம்பகா அக்கரவிட்ட எனப்படுகின்ற பகுதியிலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார்கள். அதாவது கம்பகா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அவர்கள் சேர்க்கப்பட்டார்கள். குறித்த இருவரும் கம்பகா பகுதியிலே மோட்டார் சைக்கிள் உதிரி பாகங்களை விற்பனை செய்கின்ற நிலையம் ஒன்றுக்குள் இருந்த நிலையில் அந்த இடத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு துப்பாக்கிதாரிகள் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக கூறப்பட்டது. இதிலே மோட்டார் சைக்கிளின் உதிரி பாகங்களை விற்பனை செய்கின்ற நிலையத்தின் உரிமையாளரான முப்பத்தி நாலு வயதுடைய நபரும் அவரது உதவியாளரான முப்பது வயதுடைய நபரும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலக்காகி தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். துப்பாக்கிதாரிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கையினையும் போலீசார் முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் சுமித் எனப்படுகின்ற நபர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அண்மையில் உயிரிழந்த கனேமுல்ல சஞ்சீவவின் ஆதரவாளர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அவருடன் குழுவில் செயற்பட்டவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் அவரின் தலைமையில் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அது தவிர துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலக்கான முப்பத்தி நாலு வயதுடைய நபர் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் சுமித் எனப்படுகின்ற நபர் அதனை கைவிடுமாறு மிரட்டியதாகவும் அது தொடர்ச்சியாகத்தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இவை அனைத்தும் சந்தேகத்தின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட தகவலாகவே அமைந்திருக்கின்றது. மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருள் தயாரித்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை சிவன் கோயிலுக்கு பின்னால் இருக்கின்ற மானிப்பாய் வீதிக்கு அண்மித்த பகுதியில் இருக்கின்ற வீடொன்றில் வைத்தே இவ்வாறு இளைஞன் போதைப் பொருளை தயாரித்திருக்கின்றார். இது தொடர்பான தகவல் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினர் அந்த இடத்துக்கு சென்று அந்த இடத்தை சுற்றி வளைத்திருந்தனர். அப்போது இளைஞனையும் கைது செய்திருந்தார்கள். குறித்த இளைஞன் மாவா பொட்டலங்களை தயாரித்ததாக கூறப்படுகின்றது. கஞ்சாவினை கலந்து இவ்வாறு மாவா பொட்டலங்களை தயாரித்ததாகவும் இதனை மாணவர்களை இலக்கு வைத்து விற்பனை செய்வதற்கு வைத்திருந்ததாகவும் அதாவது தயாரித்ததாகவும் கூறப்படுகின்றது. அதன் பின்னணியில் தான் இளைஞன் கைது செய்யப்பட்டதோடு அங்கிருந்த போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான அடுத்த கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.